நீங்கள் அனைவரும் இந்த கூட்டம் சிறப்பிக்க ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு வந்து
வருகை தந்திருக்கிற அனைவருக்குமே எல்லா நாற்காலிகளிலும் ஒரு வாட்டர் பாட்டிலும் கூல்ட்ரிங்க்ஸ் பவுச்சும் வைக்கப்பட்டிருக்கிறது.
இதான் முத முறை வந்து நான் நினைக்கிறேன் ஒரு யூடியூப் சேனல் வந்து முன்னுக்கு இடம் கொடுத்து இன்னைக்கு பார்த்தோன்னா எல்லாம் வந்து மாவட்ட செயலாளர்கள் தான் உட்காந்துருக்காங்க.
எனவே வந்தவர்கள் அனைவருமே 6 மணி வரை இருந்து இந்த கூட்டத்தை சிறப்பிக்க வேண்டும் என்று
ஆமா,
மொதல் ஸ்டேஜ் வந்து ஒன்று குணத்தில் வந்து நம்ம ஸ்டாலின் தளபதி சிஎம் அவர் வந்துடுவார்.
கேட்டுக்கொள்கிறோம். போடப்பட்ட அனைத்து நாற்காலிகளிலும் குடிநீரும் வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே வந்தவர்கள் 6 மணி வரை இருந்து இந்த கூட்டத்தை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ பெரிய கூட்டம் இன்னைக்கு அவங்களோட 50,000 பேருக்கு மேலே வருவாங்க நான் எதிர்பார்க்குறேன்.
அங்க நிக்கிறவங்க, மரத்தில் நிக்கிறவங்க உள்ள போய் உட்காந்துருங்க ப்ளீஸ்.
கொடியரங்கங்கள்.
இப்போ ஆள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. பட் நம்மளுக்கு வந்து அரட்டை மரத்துக்கு வந்து ஒரு முன்னுக்கு கொடுத்துருக்காங்கன்னா
கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க சார். உள்ள போய் உட்காந்துருங்க.
ஆமா
இது ஒரு பெரிய விஷயம். அதை பற்றி சொல்லுது நீ சொல்லுங்க.
இது வந்து நான் நினைக்கிறேன், நான் கலந்து கொள்ற முதல் திமுக பொதுக்கூட்டம் என் வாழ்க்கையில வந்து இது வரைக்கும் நான் வந்து இங்க வந்ததில்லை.
அங்க சேர் இருக்கிற வரைக்கும் உட்காருங்க, மரத்தடியில மீதி பேர் வந்து எதிரில் உட்காந்துருங்க.
முதல் முதல்ல வந்து அரட்டை மரத்துக்காக வந்திருக்கேன். ஏன்னா பிடிக்குதோ இல்லையோ, அவங்க என்ன சொல்றாங்களோ, சிலர் சொல்ற மாதிரி இருந்தாலும் திமுக என்பது தமிழ்நாட்டு அரசியலுடைய மிக முக்கியமான கட்சி. ஸோ அவங்களுடைய தேர்தல் பரப்புரை இன்னைக்கு இறுதி கட்டம், கடைசி நாள். அதுவும் வந்து மத்திய சென்னை மற்றும் தென் சென்னை தொகுதிகளுக்கான இந்த கூட்டத்தில் வந்து நம்ம கலந்துக்கிறோம். முதலமைச்சர், தமிழ்நாடுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வராரு. ஸோ மிகப்பெரிய கூட்டம், ஏறக்குறைய 50,000லேருந்து 1,00,000 பேர் வரைக்கும் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ நம்ம அதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் டிவி. பார்ப்போம் என்ன பேசுறாங்க, அவங்களுடைய திட்டம் என்னவா இருக்கு அப்படின்ட்டு. நம்மளோட கருத்து ஒன்று இருக்கு, இந்த தேர்தல் எப்படி போவோன்ட்டு. நாளைக்கு நம்ம அதை பதிவு பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சதீஷ், இன்னைக்கு நினைக்கிறேன் கடைசி நாள் கேம்பெயின்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கொடிகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடிகளையும் அன்பு கூர்ந்து கொடிகளை மடக்கி வைத்துக் கொள்ள வேண்டும்.
இந்த இன்னைக்கு 6 மணியோட அந்த கேம்பெயின் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ அதோட வந்து தமிழ்நாட்டோட இந்தியா எலெக்ஷன், தமிழ்நாட்டோட ஸ்டேட்டோட பார்லிமெண்ட் வந்து இன்னையோட கடைசி, பிரச்சாரம் எல்லாமே கடைசி.
ஏன்னா பின்னாடி ஏராளமான பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். இருக்கைகளும் ஏராளமான இருக்கைகள்
நாளைக்கு வந்து ஒரு நாள் ரெஸ்ட் டே,
ஆமா
ஏறத்தாழ 1.75 கிலோமீட்டர் தூரத்திற்கு போடப்பட்டிருக்கிறது.
நாலா நாளைக்கு ஓட்டு போட போவாங்க. ஸோ ஒன்று குணத்தில் வந்து ஸ்டாலின் வந்துடுவாங்க.
நீங்க கொடி வச்சுன்னு மறைச்சு நின்னீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்க தெரியாம போயிடும்.
வந்தோன்னா அவரோட ஸ்பீச் இருக்கும், அதை கொஞ்சம் நம்ம கவர் பண்ணுவோம் நினைக்கிறேன் சதீஷ்.
கொஞ்சம் தயவு செஞ்சு மடிச்சிருங்க. கொடிகளை மடித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
அமைச்சர்கள்லாம் வந்துகிட்டு இருக்காங்க டேவிட். அமைச்சர்கள் வராங்க, அவங்க கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள்லாம் வந்துகிட்டு இருக்காங்க.
அன்பு கூர்ந்து கொடிகளை எல்லாம் மடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். கொஞ்சம் அந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கொடியை மடிச்சிருங்க சார் ப்ளீஸ்.
ஸோ பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து இப்ப தமிழ்நாட்டுடைய சுகாதாரத்துறை அமைச்சர்.
சசி, அந்த கொடியெல்லாம் மடிக்க வைங்க. இங்க இந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோட 2 கொடி இருக்கு பாருங்க, மடிச்சிருங்க.
ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
போகும்போது எடுத்துட்டு போகலாம்.
சேமாம் பக்கோவை Arattai Maram.
போகும்போது நீங்களே பத்திரமா எடுத்துட்டு போகலாம். கொஞ்சம் மடிச்சு வச்சிருங்க ப்ளீஸ். வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கிற மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய தயாநிதி மாறன் அவர்களையும், தென் சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் பெருமதிப்பிற்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களையும், வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மார்க்சிய காங்கிரஸ் கட்சியின் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களையும், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் ராமகிருஷ்ணன் அவர்களையும், அதேபோல் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆம் ஆத்மி கட்சியின் மாநில தலைவர் வசீகரன் அவர்களையும், நாடாளுமன்ற மாநிலங்களவையின் உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய வில்சன் அவர்களையும், மரியாதைக்குரிய வழக்கறிஞர் நம்முடைய வில்சன் போன்றவர்களையும், மரியாதைக்குரிய சகோதரி கனிமொழி அவர்களையும், தென் சென்னை மற்றும் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதிகளுக்குள்ளடங்கிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும், பகுதி கழகத்தின் செயலாளர்கள், மாவட்ட கழகத்தின் நிர்வாகிகள், தலைமை கழகத்தின் செயற்குழு உறுப்பினர்கள், மாநில அணிகளின் செயலாளர்கள், இந்தியா கூட்டணியின் அனைத்து நிர்வாகிகளையும் வருக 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 என்று அன்போடு வரவேற்று, நாளை மறுநாள் நடைபெறவிருக்கிற தேர்தலில் தென் சென்னை மற்றும் மத்திய சென்னையின் நாடாளுமன்ற வேட்பாளர்களை மிக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யும் இலக்கோடு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து.
ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் நம் நாட்டோட இரண்டாவது சுதந்திர போர். நாடு காக்கும் இந்த ஜனநாயக போரில் இந்தியா கூட்டணிக்கு வெற்றி தேடி தர தமிழ்நாட்டின் தலைமகனான பேரறிஞர் அண்ணாவை முதன் முதலாக மக்களவைக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பின தென் சென்னை தொகுதிக்கு வந்திருக்கிறார். மாநில சுயாட்சி குரலாக ஒன்றியத்தில் ஒலித்து தலைவர் கலைஞரின் மனசாட்சியாக விளங்கிய அண்ணன் முரசொலி மாறன் அவர்கள் வென்ற தொகுதியான மத்திய சென்னை தொகுதிக்கும் சேர்த்தே இந்த கூட்டம் நடைபெறுகிறது. தலைநகரில் தமிழ்நாட்டு மக்களுக்கு இறுதி அறைகூவல் விடுக்க கூடியிருக்கும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மாராத்தான் மாசு அவர்களை, சேகர் பாபு அவர்களை, ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர்கள் மயிலை வேலு அவர்களே, சிற்றரசு அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் முன்னோடிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்குரிய பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் அருமை தோழர் ராமகிருஷ்ணன் அவர்களே, ஆம் ஆத்மி மாநில செயலாளர் வசீகரன் அவர்களே, நம்முடைய வேட்பாளர்கள் தயாநிதி மாறன் அவர்களே, தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் அவர்களே, என்ஆர் இளங்கோ அவர்களே, கனிமொழி சோமு அவர்களே, மாண்புமிகு பிரியா துணை மேயர் மகேஷ் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, சட்டமன்ற உறுப்பினர்கள் மோகன் அவர்களே, அரவிந்த் ரமேஷ் அவர்களே, பிரபாகர் ராஜா அவர்களே, ஜெய கருணாநிதி அவர்களே, வெற்றியழகன் அவர்களே, டாக்டர் எழிலன் அவர்களே, ஹசன் மௌலான் அவர்களே, இந்நாள் முன்னாள் உறுப்பினர்களே, ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட பகுதி வட்ட கிளையினுடைய நிர்வாகிகளே, இந்தியா கூட்டணி கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, தோழர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை, அனைவருக்கும் என் மாலை வணக்கம். மத்திய சென்னை வாக்காளர் பெருமக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்களை தனியாக அறிமுகம் செய்ய தேவையில்லை. 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினரா, ஒன்றிய அமைச்சரா, மத்திய சென்னையினுடைய குரலா மட்டுமல்ல, தமிழ்நாட்டு உரிமை குரலா ஒழிச்சவர் தயாநிதி மாறன் அவர்கள். ஒன்றிய அமைச்சராக இருந்தபோது உலக புகழ்பெற்ற மின்னணு நிறுவனங்களை தொழில் தொடங்க எதிர்கட்சிகள் கேள்வி மேல் கேள்வி கேட்கிறாங்களே, நடுநிலையாளர்கள் நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்கிறாங்களேன்னு எந்த விதமான மான உணர்ச்சியும் இல்லாம திரும்ப திரும்ப அதே செயல்களில் பாஜக ஈடுபடுது. முன்பெல்லாம் பாஜகவோட இந்த தில்லுமுள்ளுகளை சொன்னா நம்மளை பார்த்து என்ன சொன்னாங்க? ஆன்டி இண்டியன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ இந்தியா கூட்டணியை நாம் அமைச்ச உடனே அவங்களுக்கு இந்தியான்ற வார்த்தை பிடிக்காம இப்ப என்ன சொல்றாங்க, இந்தியாவுக்கு பதிலாக பாரத்னு பேரை மாத்திட்டாங்க. இப்ப ஆன்டி இண்டியன்லாம் சுத்துறது யாரு? பாஜக காரங்க தான். பாஜகவை பொறுத்தவரை அவங்க தைரியமா பேச காரணம் அவங்களுக்கு கொடுக்கறது தான் மக்களுக்கு நியூஸ்ன்னு நினைக்கிறாங்க. வேற நியூஸ் வந்தா அதை திசை திருப்ப மத உணர்வுகளை தூண்டிவிட்டு மக்களை அதை பத்தி பேச வச்சு அதை அப்படியே திசை திருப்பிடுவாங்க. பிஜேபி ஒரு மாநிலத்தில் வளர அவங்க தேடுறது மத பிரச்சனைகளை தான். அப்படி அங்க பிரச்சனைகள் இல்லைன்னா எப்படி பிரச்சனையை தூண்டலாம்னு ரூம் போட்டு யோசிக்கிற கலவர கட்சி தான் பாஜக. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். நம்ம இந்தியாவில் ஒருத்தர் தான் சாமிக்கு பொறி வச்சு படைப்பார். இன்னொருத்தர் தான் கும்பிடுகிற சாமிக்கு கறி வச்சு படைப்பார். இது அவங்களோட வழிபாட்டு முறை, காலங்காலமாக கடைபிடிக்கப்படுகிற பண்பாடு. மோடியும் பாஜகவும் என்ன சொல்றாங்க? நீங்க இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. நம்ம பாஜக கிட்ட சொல்றது, மக்கள் என்ன சாப்பிட்டாலும் நீங்க தயவு செஞ்சு அந்த சோத்துல மண்ணள்ளி மட்டும் போடாதீங்க. இப்படியெல்லாம் நம்ம பேசுறதால நம்மளை பார்த்து என்ன சொல்றாங்க? ஊழல் கட்சி, குடும்ப அரசியல்னு தேஞ்சி போன டேப் ரெக்கார்டர் மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு பதில் சொல்லியே நாம டயர்டாகிடுவோம். ஆனா அவங்க கூட்டணியிலையும் அவங்க கட்சியிலையும் இருக்கிற ஊழல்வாதிகள் வாரிசுகளுக்கு பிரதமர் மோடியே ஆதரிச்சு தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்ல பேசுறாரு. என்ன வேடிக்கை! இன்னொரு வேடிக்கையும் பண்ணுவாரு. நிறைய பேர் ராத்திரி 12 மணிக்கு தனியா இருந்து கூட பேய் படம் பார்த்துருவாங்க. ஆனா மோடி நைட்டு டிவியில பேச போறாருன்னா பலரும் நெஞ்சு படப்படுத்துறோம் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு நாட்டு மக்கள் மன ரீதியா பயத்துக்கு ஆளாகி இருக்கக்கூடியவர் தான் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி. திடீர்னு ஒரு நாள் இரவு டிவியில வந்தார். 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாதுன்னு சொன்னார். எந்த விதமான திட்டமிடுதலும் இல்லாம ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டு அதுக்கு தினம் தினம் புதுசு புதுசா ரூல்ஸ் போட்டாரு. கேட்டா கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு வசனம் பேசினாரு. சரின்னு மக்களும் அவரை நம்பி அவரை சொன்னதெல்லாம் செஞ்சாங்க. கருப்பு பணம் ஒழிஞ்சிடுச்சா? 99 விழுக்காடு பணம் திரும்ப வந்துட்டுதான் ரிசர்வ் வங்கி சொல்லிடுச்சு. முதல்ல இந்த நடவடிக்கையை ஆதரிச்ச எல்லோரும் கொஞ்ச நாள்லே கடுமையாக விமர்சிச்சாங்களே, அதோடு விட்டாரா? புதுசா அறிமுகப்படுத்தின 2000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சில ஆண்டுக்குள்ளே அறிவித்தார். அந்த பணமும் 97 விழுக்காடு திரும்ப வந்துடுச்சு. அப்ப கருப்பு பண ஒழிப்புன்ற மோடி மஸ்தான் வித்த எதுக்கு? அந்த பண மதிப்பு நடவடிக்கை தான் ஏழைகளின் நடுத்தர குடும்பங்கள் மேல நடத்தப்பட்ட முதல் தாக்குதல். கடுகு டப்பால சுருக்கு பையில இருந்த காசெல்லாம் இப்போ செல்லா காசு ஆயிடுச்சு. சிறு குறு நடுத்தர வியாபாரிகள் எல்லோரும் நடுத்தருவுக்கு வந்தாங்க. மோடி கிட்ட வாஷிங் மிஷின் மட்டும் இல்லை, ஒரு பூத கண்ணாடியும் இருக்கு. அது மூலமா ஏழைகளோட சுருக்கு பையில எவ்வளவு பணம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி பறிக்கலாம்னு சிந்திக்க ஆரம்பிச்சவர். நான் பொது வாழ்க்கைக்கு வந்து 60 வருஷத்துக்கு மேல ஆச்சு. எவ்வளவோ சோதனைகளை வேதனைகளை சந்திச்சதான் இந்த இடத்துல நிற்கிறேன். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் பொறுப்பேற்றுக்கு காரணம் என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய உடன்பிறப்புகளான நீங்களும் தமிழ்நாட்டு மக்களும் தான். தமிழ்நாட்டோட வரலாற்று எழுதும் பொழுது அதில் எனக்கும் ஒரு இடம் இருக்கும். ஸ்டாலின் முதலமைச்சராக இருந்தபோதுதான் தமிழ்நாட்டில் 1,15,00,000 மகளிர் அவங்க அண்ணன் தாய் வீட்டு சீர் கொடுத்த மாதிரி மாசம் மாசம் 1000 ரூபாய் வாங்கினாங்க. அதே மாதிரி குழந்தைங்க பசியார காலையிலே சாப்பிட்டு படிக்க முதலமைச்சர் காலை உணவு திட்டம் என்ற பேர்ல 16 லட்சம் குழந்தைகள் வயிறார சாப்பிட்டு போறாங்க. ஆட்சிக்கு வந்த அடுத்த நாள்ல இருந்து தமிழ்நாட்டில் மகளிர் சுதந்திரமா கட்டணமில்லா விடியல் பயண திட்டத்தில் அவங்க பயணம் செய்யறாங்க. ஏழ்மையான சூழல்ல அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு வந்து 4,81,075 பெண் பிள்ளைகளுக்கு புதுமை பெண் திட்டத்தில் மாசம் 1000 ரூபாய் தந்தார். கஷ்டப்படுறவங்க வீட்டுக்கே போய் மருத்துவம் பார்க்கிற மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை செஞ்சார். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்க 48 திட்டம் மூலமா பல லட்சம் உயிர்களை காப்பாத்தினாரு. இப்படி அந்த வரலாற்றில் இன்னும் பல திட்டங்கள் இடம்பெற நமக்கு ஏற்ற ஒன்றிய அரசு வரணும். அதனாலதான் தேர்தல் அறிவிச்சதும் சொன்னேன், 40 தொகுதிகளிலையும் இந்த ஸ்டாலின் தான் வேட்பாளர். திராவிட மாடல் அரசுல நம்மோட சாதனைகள் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு தனிநபர்களையும் சென்றடையும் பார்த்து பார்த்து செயலாற்றி இருக்கோம். மகளிர், மாணவர்கள், முதியோர், இளைஞர்கள், சிறுபான்மையினர், சமூக நீதியின் எல்லா தளங்களையும் நம்மோட திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். 3 ஆண்டு கால ஆட்சிக்கே இப்படி பட்டியல் போடுறோம். 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பு திட்டம் உண்டா? ஏன் செய்யலன்னு ஆறு அமர கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓட்டு போடுற முதல் தலைமுறையும் சிந்திச்சு பாருங்க. பாஜக திரும்ப வந்தா அடுத்தடுத்து வரும் நம்ம தலைமுறைகள் ஒற்றுமையா வாழ வழி இல்லாத நாடா இந்தியா மாறிடுன்னு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன். இதையெல்லாம் நான் சொல்றேன்னா பல நூறு ஆண்டுகள் அந்நிய ஏகாதிபத்தியத்திலேயும் பல ஆயிரம் ஆண்டுகள் சமூக ரீதியாகவும் அடிமைப்பட்டு கிடந்த நம்ம நாடு பல்வேறு தலைவர்களோட தியாகங்களாலும் பல்வேறு சமூக சீர்திருத்தங்களாலும் கடந்த 75 ஆண்டுகளாக நிமிர்ந்து உட்கார்ந்திருக்கு. நாம் பெற்ற சுதந்திரமும் நம்முடைய அரசியல் சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமைகளும் நம்ம கண் முன்னாடியே பாஜக எனும் தேசவிரோத சக்தியால் அழிவு பாதைக்கு கொண்டு செல்லப்படுவதை நாம் அனுமதிக்க கூடாது. போட்டோஷாப்ல கட்டமைப்பிக்கப்பட்ட குஜராத் மாடல் அம்பலப்பட்டு இன்னைக்கு திராவிட மாடல் என்பது இந்தியா பின்பற்ற வேண்டிய மாடலா மாறி இருக்கு. அதை பார்த்து பொறுத்துக்க முடியாம பழனிசாமி எப்படியெல்லாம் புலம்பிட்டு சுத்துறாரு. நடக்கிறது இந்தியாவை யார் ஆளணும் என்பதற்கான நாடாளுமன்ற தேர்தல். இந்தியா கூட்டணி தான் ஆளணும்னு நாம சொல்றோம். ஆனா அதிமுகவையும் பழனிசாமியையும் கேட்டா யார் ஆளணும்னு சொல்லாம, யார் ஆளக்கூடாதுன்னு சொல்லாம, யார் தான் உண்மையான எதிரினே தெரியாம, எதுக்காக தேர்தலில் நிற்கிறோங்கிற தெளிவே இல்லாம பி டீமா பாஜகவுக்கு ஆதாயம் தேடி தரக்கூடிய களத்துக்கு வந்திருக்கிறார் பழனிசாமி. ஒரு பக்கம் கூட்டணி முறிஞ்சிருச்சுன்னு சொல்றாரு, இன்னொரு பக்கம் பாஜகவை எதிர்க்க முடியாது, அது கூட்டணி தர்மம்னு சொல்றாரு. அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தப்போ எதிர்கட்சிகள் பாஜகவை அரசியலுக்காக எதிர்க்கிறாங்கன்னு சொன்னார். இப்போ மக்களால் ஓரங்கட்ட பிறகு எதிர்கட்சியான நாங்க ஏன் பாஜக எதிர்க்கணும்னு அரசியல் தத்துவ மேதைகள் மயங்கி விழுற மாதிரி புது புது தத்துவங்களா பேசுறாரு. இப்படிப்பட்ட பழனிசாமி தமிழ்நாட்டுக்கு மட்டும் துரோகம் செஞ்சவர் இல்லை, தன்னை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேர் முதுகளையும் குத்துனவர். சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வம் அந்த பட்டியல் நீண்டது. பழனிசாமியை மக்கள் துரோகசாமியாகத்தான் பார்க்கிறாங்க. பெரிய மெகா சீரியல் மாதிரி இதுல இப்ப யார் யாருக்கு நண்பன், யாருக்கு யார் எதிரி, யாருக்கு யார் துரோகி, இதுக்கு பதில் என்ன தெரியுமா? இவங்க ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஏன் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே எதிரிகள். பழனிசாமியால் ஒருபோதும் பிரதமர் மோடியையோ அமித்ஷாவையோ ஆளுநரையோ விமர்சிக்க மாட்டார். ஏன்னா எஜமான விசுவாசம், பதவி சுகத்துக்காகவும் ஊழல் வழக்குகளிலிருந்து தப்பிக்கவும் பாஜகவோட அத்தனை மக்கள் விரோத திட்டங்களை ஆதரிச்சவர் பழனிசாமி. ஆட்சியில் இருக்கிறப்போ வச்ச கூட்டணியை இப்பவும் ரகசியமா தொடர்ந்துகிட்டு இருக்கார். பாஜக எதிர்க்க துணிவு வேண்டும், முதுகெலும்பு வேண்டும். ரெண்டும் பழனிசாமி கிட்ட கிடையாது. பழனிசாமியுடைய ஊழல் குடுமி பாஜக கையில் இருக்கு. அதிமுகவோட ஊழல் என்பது கன்னித்தீவு கதை மாதிரி போயிட்டே இருக்கும். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக, தமிழ்நாட்டை பாழ்படுத்தும் அதிமுக என்ற இந்த துரோக கூட்டணியை ஒரு சேர வீழ்த்துங்கள். தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு துணை நிற்க போக இந்தியா கூட்டணியினுடைய ஒன்றிய அரசை ஆட்சியில் அமர்த்துங்கள். அதற்கு மத்திய சென்னை வாக்காளர் பெருமக்கள் தயாநிதி மாறனுக்கும், தென் சென்னை வாக்காளர் பெருமக்கள் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இன்று நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையோட நிறைவு நாள். இந்தியாவில் ஜனநாயகத்திற்கு நெருக்கடி ஏற்பட்ட போதெல்லாம் தெற்கிலிருந்து உதித்த சூரியனா புதிய வெளிச்சத்துடன் இந்திய அரசுக்கு வழிகாட்டியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு இது. அவருடைய நூற்றாண்டுக்கு தலை சிறந்த பரிசா நாம கொடுக்கக்கூடியது தமிழ்நாட்டில் 40க்கு 40 வென்றோம், ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சியை அமைச்சோம் என்பதுதான் அந்த பரிசு. அந்த பரிசை வருகிற ஜூன் 4ஆம் தேதி தலைவர் கலைஞருடைய உடன்பிறப்புகளான நாம் கொடுப்போமா? உங்கள் ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இந்த ஸ்டாலின் கேட்டுக்கொள்வது இந்தியாவின் வரலாறு தெற்கிலிருந்து தான் எழுதப்பட வேண்டும் என்று நான் அடிக்கடி சொல்வதுண்டு. இம்முறை இந்தியாவின் வெற்றி கணக்க தமிழ்நாட்டில் தொடங்கி எழுத இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு வாக்களியுங்கள்னு உங்கள் அனைவரையும் இருகரங்குப்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வாக்கு பாசிசத்தை வீழ்த்தட்டும், இந்தியாவை காக்கட்டும். உங்கள் வாக்கு தமிழ்நாட்டை காக்கட்டும், எதிர்கால தலைமுறையை காக்கட்டும். வாழ்க தமிழ்நாடு, வெல்க இந்தியா. 40 நமதே, நாடும் நமதே, 40 நமதே, நாடும் நமதே. நன்றி, வணக்கம்.